இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் அவர் குரல் கொடுக்குறாங்க. ஆனாலும் இன்னும் மக்கள் ஒரு பெரிய ஆதரவு கொடுக்காம இருக்கு. அதை பத்தி நான்
இல்ல, சாய்ஸஸ் தான் நம்மளுக்கு ஒரு மேட்ரு. இப்போ நீங்க திடீர்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் உள்ள போறீங்க, ஓகேங்களா? உள்ள போன உடனே கலர் கலரா நிறைய பொருட்கள் இருக்கும். நீங்க ஒரு விஷயத்த வாங்க நினைச்சு போவீங்க, ஆனா அதை மட்டும் தான் வாங்கிட்டு வருவீங்களா? கிடையாதுல்ல. உங்களுக்கு நிறைய சாய்ஸஸ் இருக்கும். முடிவு எடுக்கக்கூடிய அந்த நேரம், அதாவது அரசியல் அந்த ஓட்டு போய் அந்த மிஷினை வந்து பட்டனை தட்டுற வரையுமே அவங்க வந்து நிறைய கலர்ஃபுல்லான வந்து ஒரு விஷயங்களை பார்த்துட்டு இருப்பாங்க. ஓட்டு காசு வாங்கி தான் ஓட்டு போடுறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் ஓட்டு காசு வாங்கியுமே மற்ற கட்சிங்களுக்கு ஓட்டு போடுறவங்க மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது விஷயம் கிடையாது. நிறைய குழம்பிடுவாங்க, இவர் தானே ஜெயிக்க போறாரு, இவருக்கே போட்டுடலாம், இவரை பிடிக்கும், சரி என்ன பண்றது, இவர் வரமாட்டாரோ அப்படின்ற ஏதாவது ஒரு எண்ணம், சின்ன எண்ணம், ஒரு பாயிண்ட் ஒரு மைனஸ் எண்ணத்துல வந்து மாற்றி வந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா நிறைய பேர் ஆதரிச்சதுனாலதான் 8% மேல அவர் வந்து ஓட்டு வாங்கியிருக்காரு. இன்னைக்குமே வந்து எனக்கு 8% வந்துருச்சு, இன்னும் நான் அதை டபுள் பண்றதுக்காக நான் என்னென்னலாம் பண்றேன் பாரு, அவர் எதுவுமே பண்ணல. அந்த 8% முன்னாடி அவர் என்னென்ன பண்ணிட்டு இருந்தாரோ அதே தான் இன்னும் உண்மை தன்மையோட பண்ணிட்டு இருக்காரு. ஸோ காலம் அவரை வந்து புரிஞ்சுக்கும், அவ்வளவுதான். எந்த ஒரு பொருளுக்கும் எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து பொறுமை அப்படின்றது ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில எல்லாருக்குமே. அந்த பொறுமை அவர்கிட்ட நிறைய இருக்குது. அந்த பொறுமை வந்து ஒரு ஒரு நேரத்துல அவருக்கு வந்து வெற்றியை வந்து கொடுக்கறதுக்கான வந்து வாய்ப்புகள் இருக்கு.
அடுத்ததை பார்த்தீங்கன்னா மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனைனா சீமான் கிட்ட போயிட்டு அவங்களோட பிரச்சனை சால்வ் ஆயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. இப்போ கூட திரௌபதி அம்மன் கோயில பாத்தீங்கன்னா பட்டியலின மக்களை பல வருஷத்துக்கு அப்புறம் உள்ள விட்டுருக்காங்க சீமானோட போராட்டத்துக்கு அப்புறம்.
ம் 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 இல்ல, அந்த திரௌபதி அம்மன் அந்த கோயில் இதுல வந்து ரெண்டு விஷயம் வந்து போயிட்டு இருக்குது.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒண்ணு வந்து கோயில் வந்து திறந்துட்டாங்க, அதை மூட சொல்லி மறுபடியும் வந்து ஒரு போராட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ போராட்டத்துல வந்து ஆல்ரெடி சீமான் அவர்களை வந்து நம்ம வந்து நிறைய இடங்களை பார்த்துருக்கோம். நேரடியா போயிட்டு போராடக்கூடிய அந்த மக்களிடம் வந்து போயிட்டு அவர் வந்து பேசி அவருக்காக நான் நிக்கிறேன், நான் நிக்கிறேன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நான் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான வந்து பதிவை என்னைக்குமே வந்து கொடுத்துருக்காரு. அந்த பதிவு மூலியமா ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. கோயில் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு தேவையான ஒரு விஷயம். ரொம்ப வந்து வழிபடுறவங்க, ரொம்ப தேவையான நம்பிக்கை இருக்கவங்களுக்கு அது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பிளேஸ் அது. ஸோ அந்த இடத்த இவர் மூலியமா கிடைச்சிருக்கு அப்படின்றது கண்டிப்பா ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். இருந்தாலும் அந்த இடத்துல இன்னும் ஒரு எதிர்ப்பு இருந்துகிட்டு தான் இருக்குது. அது மூடணும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. அவரோட வேலையை அவர் செஞ்சுட்டாரு. இன்னமும் எதனா பிரச்சனை இருந்துச்சுன்னா அவர் கூட இருந்து பண்ணிக்கிட்டு தான் இருப்பார் அந்த விஷயத்துல. எனக்கு என்னை பொறுத்தவரை என்னன்னா, அண்ணன் சீமான் வந்து பண்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும் மற்ற அரசியல்வாதிகளுக்கும், அவர்களுடைய கட்சியில இருக்கவங்களுக்குமே அது வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். சரி, எதனா ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம முதல்ல நிக்கணும், நம்ம ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். எல்லா இடத்துலயும் எல்லாரும் போய் இருந்துருவாங்கன்னா இருந்துட மாட்டாங்க. ஸோ நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ற ஒரு தைரியம் வந்து அவங்க கூட இல்லைன்னா கூட அந்த தைரியம் வந்து அவங்க வந்து வழிநடத்தி கொண்டு போகும். ஸோ இந்த பிரச்சனையும் அப்படிதான் பாக்குறேன்.
கட்சியை அவங்களோட சுய விளம்பரத்துக்காக நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் க்ரோ ஆன உடனே வேற கட்சிக்கு போயிடுறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, இப்போ அரசியல் அப்படின்றத நம்ம ரெண்டு வகையா பார்க்கலாம். ஒரு விஷயம் என்னன்னா வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக வராங்க அப்படின்ற பொதுவா வந்து பரவாயில்ல எல்லா மக்களுமே வந்து நினைக்கிற ஒரு விஷயம் தான். ஒண்ணு சேர்த்து வச்ச பணத்தை வந்து சேவ் பண்ணிக்கணும். அப்படி இல்லையா நமக்கு வந்து ஒரு பவரை கட்டிட்டு அது மூலியமா வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. என்னைக்குமே வந்து எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பலன் எதிர்பார்ப்போம், சரிங்களா? ஒரு உதவி செஞ்சா கூட வந்து புண்ணியம் கிடைக்கும். புண்ணியம் எப்படி கிடைக்கும்? இன்னொருத்தருடைய வந்து உதவி நம்மளுக்கு கிடைக்குமா? அந்த உதவி நம்மளுக்கு கிடைச்சாதான் அந்த புண்ணியம் அப்படின்னு சொல்லி நினைப்போம். எல்லாருமே வந்து ஒரு எதிர்பார்ப்பை நோக்கி தான் வந்து ஒருத்தர் கூட வந்து பயணம் செய்வாங்க. யாருமே மக்கள் வந்து ஒன்று கொடுத்தா ஒன்று கிடைக்கணும். அப்படி கிடைக்காத ஒரு இடத்துல வந்து ரொம்ப நாள் நீடிச்சு இருக்க மாட்டாங்க. அப்படி நீடிச்சும் இருந்து கடைசி வரையுமே அந்த இடத்துக்கு வந்து போராடுறவங்க தான் உண்மையான வந்து கொள்கைவாதி, உண்மையான வந்து அரசியல்வாதி. ஒருவேளை அப்படி வந்து போறவங்க வந்து மேபி அவங்களுடைய சூழ்நிலைகள் மேபி என்னவா வேணா இருக்கலாம். இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஒரு ஒருத்தர் இடத்துல இருந்து அதை நம்ம பார்த்தாதான் தெரியும். எதையுமே நம்ம கன்ஃபார்ம்டா வந்து இதுதான் இதுதான் மேட்ரு, இதனாலதான் போயிட்டாங்க, நாம் தமிழர் கட்சியில இருந்தா சம்பாதிக்க முடியலப்பா, நாம் தமிழர் கட்சியில இருந்தா வந்து பெருசா நம்மளால வந்து க்ரோ ஆக முடியாது, இவர் தனித்து தான் போட்டியிடுவார், நம்ம என்னைக்கு எம்எல்ஏ ஆவறது, இந்த மாதிரி எந்த எண்ணங்களுமே இருக்காது. மேட்ருனா அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைச்சிட்டாங்க, இல்ல இது போதும்னு நினைச்சிட்டாங்க. ஸோ அது ஒரு ஒருத்தரோட வந்து சுயமா அவங்க யோசிச்ச வந்து விஷயம் தானே தவிர அதை தாண்டி பெருசா அதை நம்ம வந்து விமர்சிக்கிறது அளவுக்கு ஒன்றும் இல்லை.